அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ், அதாவது டிஎன்பிஎஸ்சியில் குரூப் ஃபோரில் வந்துட்டு group four group two A prelims ரெண்டு எக்ஸாமுக்கே பார்த்தீங்கன்னா தமிழிலிருந்து பொதுத்தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு நூறு வினாக்கள் என்பது கேட்குறாங்க. தமிழில் மட்டும் நூறு வினாக்கள் கேட்குறாங்க. நம்ம வந்துட்டு இப்போ தமிழில் நூற்றுக்கு தொண்ணூத்தாறு ப்ளஸ் எடுக்கிறது எப்படின்னா பார்க்க போகிறோம். ப்ளஸ் இன்னொரு விஷயத்தை எல்லாரும் கவனிச்சுக்கோங்க. ஏன் தமிழ் நிறையா படிக்கணும் அப்படின்னா, ஜிகே சைடுமே யூனிட் எயிட் நைன் நைன் ரிலேட்டடாகவும் ஒரு அஞ்சுலேருந்து ஏழு கொஸ்டின் கேட்குறாங்க. தமிழ் தமிழ்லேருந்து கேட்குறாங்க. அப்போ தமிழ்லேருந்து கிட்டத்தட்ட நூற்றி ஏழு கொஸ்டின் கிட்ட வர வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழில் வந்து நம்ம தொண்ணூத்தாறுக்கு மேலே எடுக்கணும். ஓகேவா? நூற்றுக்கு வந்து ஒரு தொண்ணூத்தாறுக்கு மேலே எடுக்கணும் அப்படின்னா என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், எவ்வளோ நேரம் படிக்கணும், டெஸ்ட்டு எப்படி போடணும், ரிவிஷன் பண்ணணுமா, நியூ புக்கா ஓல்டு புக்கா, இது எல்லாத்தையுமே வந்து ஒரு எட்டு பாயிண்ட்ஸ் வந்து நான் கொண்டு வந்திருக்கேன். அந்த எட்டு பாயிண்ட்ஸை வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா அதன் அடிப்படையில் நீங்கள் கரெக்டாக படிச்சீங்கன்னா தமிழில் நூற்றுக்கு தொண்ணூத்தாறுக்கு மேலே எடுக்கலாம். எல்லாம் தொண்ணூத்தஞ்சு ப்ளஸ் சொல்லுவாங்க, நான் தொண்ணூத்தாறுக்கு மேலேன்னு சொல்கிறேன். ஓகேவா? தொண்ணூத்தாறு ப்ளஸ் கண்டிப்பாக எடுக்கலாங்க. ஓகேவா? ஸோ பார்த்துடலாமா வீடியோவா? அதே டயத்தில் இன்னொரு விஷயம் சொல்லணும். தமிழ், அதாவது தமிழில் வந்து தொண்ணூத்தஞ்சு மேலே எடுத்தால் எப்படி சொல்கிறது, இப்போ தமிழில் நீங்கள் போடுற மார்க் தாங்க உங்களை ஸ்டேட் ரேங்க் லெவலில் தூக்கி கொடுக்கும். புரியுதா? தமிழில் நீங்கள் இருக்கிற ஒவ்வொரு மார்க்கும் தான் உங்களை ஸ்டேட் ரேங்க் லெவலில் தூக்கி கொடுக்கும். ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ நியூவாக நம்மளுடைய வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சப் ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. ஸோ ஒரு லைக் பண்ணிவிட்டு பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். நியூவாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொண்ணூத்தஞ்சுக்கு மேலே எடுக்கணுங்க. புக் வைஸ் படிக்கணுமா, சிலபஸ் வைஸ் படிக்கணுமா? எல்லாருக்கும் இருக்கக்கூடிய முதல் குழப்பம் இதுதான். புக் வைஸ் படிக்கணுமா, சிலபஸ் வைஸ் படிக்கணுமா? மேக்ஸிமம் வந்து சிலர் வந்து இப்போ மேக்ஸிமம் சிலபஸ் வைஸ் படிங்க அப்படின்னு வந்து ஒரு சிலர் சொல்லுவாங்க, சிலர் புக் வைஸ் படிங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் பெஸ்ட்டு எதுனா புக் வைஸ் தாங்க பெஸ்ட்டு. தமிழை பொறுத்த வரைக்கும் புக் வைஸ் படித்தாதான் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். சிலபஸ் வைஸ் நம்ம படித்தோம்னா அந்த தமிழ் புக்கை நம்ம முழுசாக முடிக்க முடியாது, கண்டிப்பாக முடியாதுங்க. ஸோ என்னையை பொறுத்த வரைக்கும் புக் வைஸ் படிங்க. புக் வைஸ் படிக்கிறது தான் மஸ்ட்டு. ஓகேவா? புக் வைஸ் ஏன் சிலபஸ் வைஸ் வேணாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சிலபஸ் வைஸாக நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா, இப்போ பாரதியார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆறாப்பில் ஏழாப்பில் எட்டாப்பில் ninth tenth eleventh old book அப்படின்னு இருப்பாங்க. அதில் நீங்கள் தேடி தேடி படிக்கிறதுக்கே உங்கள் நேரம் பூரா போயிருங்க. அது மட்டும் இல்லாமல் சில பாடங்கள் சிலபஸில் கவர் ஆகாத மாதிரியே இருக்கும். அந்த பாடம் படிக்காமையே விட்டுருவீங்க. அதில் அப்படிலாம் படிக்காதீங்க. ஸோ என்னையை பொறுத்த வரைக்கும் புக் வைஸ் படிங்க, அதுதான் கரெக்டு. தமிழில் மட்டும் புக் வைஸ் படித்தா தான் நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேவா? நான் சொல்கிறேன் உங்களுக்கு ஒவ்வொன்றா. அடுத்து நியூ புக் படிக்கணுமா, ஓல்டு புக் படிக்கணுமா, இல்லை அதர் மெட்டீரியல் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதாங்க மஸ்ட்டு முக்கியமான பாயிண்ட். இந்த ரெண்டாம் பாயிண்ட் தான், எல்லாமே கவனிங்க. தமிழ் படிக்கும்போது எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கு வாங்கிக்கோங்க. எந்த புக்கும் உங்கள் கையில் இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் நியூ புக்கு உங்கள் கையில் இருந்தால் போதும். ப்ளஸ் லெவன்த்து டுவெல்த்து சிறப்பு தமிழ் புக்கு உங்கள் கையில் இருக்கணும். கையில் இருக்கணும்னு கிடையாது, அட்லீஸ்ட் ஒரு முக்கியமான பேஜஸை பிரிண்ட் அவுட் போட்டு கூட வச்சுக்கிட்டா போதுமானது. இந்த புக்ஸும் உங்கள்கிட்ட மஸ்ட்டு, ஓகேவா? இப்போ நீங்கள் தமிழ் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிக்ஸ்த்து தமிழ்லேருந்து ஆரம்பிங்க, ஒரு தப்பும் கிடையாது. Sixth Tamil, seventh Tamil, eighth Tamil இப்படின்னு படிச்சுட்டே வந்து டுவெல்த்து தமிழ் வரைக்கும் நல்லா படிச்சிருங்க, ஓகேவா? டுவெல்த் தமிழ் வரையும் படிச்சுட்டு அப்புறம் லெவன்த்து டுவெல்த்து சிறப்பு தமிழ் புக் இருக்குது பார்த்தீங்களா, முக்கியமான அதாவது சிலபஸில் கவர் ஆகக்கூடிய டாபிக்ஸ் கொஞ்சம் இருக்கும். அந்த டாபிக்ஸை வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அதை மட்டும் பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. அப்படி இல்லாட்டி நானே வந்து வீடியோ அடுத்த ஒரு வீடியோவில் வந்து சிறப்பு தமிழ் என்ன நான் படிக்கணும்னு சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன், சொல்கிறேன் கண்டிப்பாக, ஓகேவா? லெவன்த்து டுவெல்த்து சிறப்பு தமிழ் வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும். இது வந்து மஸ்ட்டு புக்கு வச்சுக்கோங்க. ஓல்டு புக் படிக்கணுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதே டயத்தில் ஒரு விஷயம் நண்பர்களே, சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்கும் நியூ புக் தமிழ் இருக்குது பார்த்தீங்களா, எழுபதுலேருந்து எண்பது வினாக்கள் கண்டிப்பாக வரும், ஓகேவா? இது வந்து கண்டிப்பாக வரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா சிக்ஸ்த்து டு டென்த்து அட்டை டு அட்டை படிங்க. எல்லாருமே சிலபஸ் வைஸ் எல்லாம் படிச்சிங்கன்னா மார்க் ஒரு மார்க் ரெண்டு மார்க் மிஸ் தான் ஆகும், ஓகேவா? So plus one plus two போகிறப்ப நம்ம சிலபஸ் வைஸ் ஒமிட் பண்ணிவிட்டு படிச்சுக்கலாம். ஒரு ரெண்டு பாடங்கள் ஒமிட் பண்ணுற மாதிரிக்கு இருக்கும். லெவன்த்தில் வந்து இந்த இயற்கை வேளாண்மை, அப்புறம் யானை டாக்டர், அந்த மாதிரிக்கு கொஞ்சம் தேவையில்லாத பாடங்கள் மாதிரிக்கு இருக்கும். ப்ளஸ் டூலையும் இந்த சிவாஜி கணேசன் பாடம், அப்புறம் இந்த சார்லி சாப்ளின் பாடம்னு சொல்லி கொஞ்சம் தேவையில்லாத பாடங்கள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பாடங்களை ஒமிட் பண்ணிவிட்டு லெவன்த்து டுவெல்த்தில் என்ன பாடம் தேவையோ அந்த பாடத்தை படித்தால் போதும். சிறப்பு தமிழ் நான் சொன்னேன், ஒரு குறிப்பிட்ட பா பக்கங்கள் ஒரு ஐம்பது பேஜஸ் இருக்கும், முப்பதுலேருந்து ஐம்பது பேஜஸ் இருக்கும், அதை மட்டும் படித்தால் போதுங்க. ஃபஸ்ட்டு இதை கவர் பண்ணுங்கள். இதை படிச்சிங்கனாலே நீங்கள் எண்பதுக்கு மேலே ஸ்கோர் பண்ணி எண்பது எண்பத்தஞ்சுக்கு மேலே ஸ்கோர் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நியூ புக்கு முடிஞ்சுச்சு, அடுத்து ஓல்டு புக்குக்கு வருவோம். இப்போ வந்து ஓல்டு புக்கில் வந்து கொஸ்டின் கேட்குறாங்கன்னா கேட்குறாங்க, கண்டிப்பாக கேட்குறாங்க, ஓகேவா? ஆனால் ஓல்டு புக் எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தாலே தொண்ணூறுக்கு மேலே அடிச்சிடலாம், தொண்ணூற்றி ரெண்டுக்கு மேலே கூட கண்டிப்பாக வாங்கிடலாங்க, அது கண்டிப்பாக உறுதி தான், ஓகேவா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தாலே ஒரு பத்து கொஸ்டின் போட்டுடலாம். ஓல்டு புக்லேருந்து ஒரு பாஞ்சு கொஸ்டின் கேட்குறாங்கன்னு வைங்களேன், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் படித்தாலே ஒரு பன்னெண்டு கொஸ்டினாச்சும் கண்டிப்பாக போட முடியும். முடிஞ்ச அளவுக்கு இந்த நியூ புக்கு படிச்சுட்டு ஃபஸ்ட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை முடிச்சிருங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை முடிச்சுட்டு அடுத்து ஓல்டு புக்கை கை வைங்க, அது வரைக்கும் தொடாதீங்க ஓல்டு புக்கை, ஓகேவா? ஓல்டு புக் படிக்கும்போது ஃபஸ்ட்டு டென்த்து புக்கு, அடுத்து நைன்த்து புக்கு, அடுத்து வந்துட்டு சிக்ஸ்த்து டு எயித்தில் வந்து மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் ரொம்ப ரைஸ் ஆகுது. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் படித்தாலே போதும். வேணா யாராவது ஒன்லைனர் வீடியோ போட்டிருப்பாங்க, அதை பார்த்துக்கோங்க. இல்லாட்டி நானே வந்து ஒன்லைனர் வீடியோ கொடுக்குறேன், ஸோ அதை பார்த்துக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அடுத்து அடுத்தடுத்து வர நாட்களில் sixth to eighth Tamil one liner மட்டும் வீடியோ வந்து கொடுக்க போகிறேன். ஸோ அதை மட்டும் பார்த்தால் போதுமானது. அடுத்து அதர் மெட்டீரியல்ஸ் படிக்கணுமா வேணாமா அப்படின்னு கேட்குறீங்க. தமிழுக்கு அதர் மெட்டீரியல்ஸ் தேவையே இல்லை. எந்த ஒரு மெட்டீரியலுமே எக்காரணத்தை கொண்டு வாங்காதீங்க, ஓகேவா? தமிழுக்கு மெட்டீரியல் என்பது தேவையே இல்லைங்க. Sixth to twelfth new book படிக்கணும். சிக்ஸ்த்து டு டென்த்து ஓல்டு புக் படிக்கணும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் படிக்கணும். இதெல்லாம் முடிச்சிட்டா லெவன்த்து டுவெல்த்து ஓல்டு புக் படிக்கணும். அதுவும் முடிச்சிட்டிங்கன்னா லெவன்த்து டுவெல்த்து ஓல்டு சிறப்பு தமிழ் புக் இருக்குது, அதுவும் படிக்கணும். அதெல்லாம் முடிச்சா ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் படிக்கணும். இதெல்லாம் தாண்டி தமிழில் ஒரு கொஸ்டின் வருதுன்னா அது யாருக்குமே தெரியாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து அதர் மெட்டீரியல் வாங்க வேணாம், ஓகேவா? இல்லை நான் நாலு வருஷம் அஞ்சு வருஷமாக படிக்கிறேன், நான் சிக்ஸ்த்து டுவெல்த்து நியூ தமிழ் படிச்சிட்டேன், ஓல்டு தமிழும் படிச்சிட்டேன், சிறப்பு தமிழும் படிச்சிட்டேன், ப்ரீவியஸ் கொஸ்டின் நல்லா வச்சுருக்கேன், தொண்ணூத்தெட்டுக்கு மேலே போடுறேன், நான் தமிழில் வந்து அதர் மெட்டீரியல் படிக்கணுமா கேட்டிங்கன்னா நீங்கள் வேணால் ஏதாவது ஒரு சோர்ஸ் வாங்கிக்கோங்க, ஓகேவா? மிச்சப்படி மேக்ஸிமம் தேவையில்லை என்பது ஒரு உண்மை. தமிழுக்கு வந்துட்டு ஷார்ட்ஸ் நோட்ஸ் எடுத்து படிக்கலாமா அப்படி நோட்ஸ் எடுத்து படிக்கலாமா கேட்குறீங்க. தமிழுக்கு நோட்ஸ் எடுத்து படித்தோம்னா விடிஞ்சிரும், அதாவது படிக்கவே முடியாது. ஏன் சொல்கிறேன் கேளுங்க. இப்போ ஜிகேனா நோட்ஸ் எடுத்து படித்து ரிவிஷன் பண்ணிக்கலாம். தமிழில் கொஞ்சம் நஞ்சமாக இருக்குது படிக்கிறதுக்கு, அவ்வளோ இருக்குது. ஸோ தமிழுக்கு நோட்ஸ் என்பது தேவையில்லைங்க. தொண்ணூத்தஞ்சு சதவீதம் இல்லை தொண்ணூத்தெட்டு சதவீதமே தேவையில்லை. தமிழுக்கு நோட்ஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்ன எடுக்கலாம்னா, இப்போ நீங்கள் ஒரு டெஸ்ட்டு போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டெஸ்ட்டில் ஏதாவது ஒரு தெரியாத ஒரு கொஸ்டின் வித்தியாசமாக இருந்துச்சுன்னா தப்பாக விட்டுருக்கீங்க புக்கில் இல்லாட்டி அதை வேணால் ஒரு சின்னதாக நோட்டு போட்டு இது ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க எங்கே இருக்குன்னு தெரில, தப்பாக எழுதியிருக்கோம் அப்படின்றத நோட் பண்ணி நோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அது ஓகே. அதை விட்டுட்டு நீங்கள் தமிழுக்கெலாம் நோட்ஸ் எடுத்து படித்தா டைம் வேஸ்ட்டு தான், ஓகேவா? இன்னொரு டவுட்டு, சிறப்பு தமிழ் புத்தகம். சிறப்பு தமிழ் புத்தகம் படிக்கணுமா படிக்கணுமான்னு கேட்குறீங்க. நான் வந்து ஓப்பனாக சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நான் காலேஜு ஃபஸ்ட் இயர் படிச்சுட்டு இருந்தேன். ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கப்ப எங்கள் மாமா வந்துட்டு நான் சொல்கிறேன், அடிக்கடி நான் பழைய ஃபாலோவர்ஸுக்கு தெரியும், என்னென்னா சிறப்பு தமிழ் புக் வந்து படிச்சுட்டு இருந்தாங்க. நான் கேட்டேன், என்ன சிறப்பு தமிழ் இருக்குது, லெவன்த்து டுவெல்த்து பொது தமிழ் தானே இருக்கும், நீங்கள் எதுக்கு சிறப்பு தமிழ் புக் வச்சுருக்கீங்கன்னு கேட்டேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இதுலேருந்தும் டிஎன்பிஎஸ்சியில் கொஸ்டின் கேட்பாங்கடா அப்படின்னு எங்கள் மாமா அப்பயே சொன்னாங்க. அதாவது அஞ்சு கொஸ்டின் அப்பயே வந்து கேட்பாங்களா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்துருச்சு. ஸோ கொஸ்டின் கேட்காம இருக்காங்களா? சிறப்பு தமிழ்லேருந்து கொஸ்டின் கேட்குறாங்கங்க. ஏழு கொஸ்டின் கிட்ட அஞ்சுலேருந்து ஏழு கொஸ்டின் சிறப்பு தமிழ்லேருந்து கேட்குறாங்க. அது யூனிட் எயிட் அண்ட் நைன் ரிலேட்டடாக ஜிகே சைடும் கேட்குறாங்க. ஸோ சிறப்பு தமிழ் மஸ்ட்டு தான். ஆனால் சிறப்பு தமிழ் எப்படி படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து ஐம்பது பக்கம் நான் வந்து உங்களுக்கு அந்த பாடத்தை நான் நடத்தி கொடுக்குறேன், ஓகேவா? நம்ம டெஸ்ட்டு ஃப்ரீ டெஸ்ட் போட்டிருக்கோம், அந்த டெஸ்ட்டு வரும்போது நடத்தி கொடுப்பேன். அதுக்கு முன்னாடியே டைம் கிடச்சா அந்த முப்பத்தம்பது ஒரு பேஜை முக்கியமான பாயிண்ட்ஸை ஹைலைட் பண்ணி ஹைலைட் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க, ஓகேவா? நானுமே நடத்தி கொடுக்குறேன். ஸோ சிறப்பு தமிழ் புக்கு படிக்கணும். நியூ புக் படித்தா போதுங்க. லெவன்த்து டுவெல்த்து நியூ சிறப்பு தமிழ் படித்தா போதும். ஓல்டு சிறப்பு தமிழ் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டாம் பாயிண்ட் நான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுன்னு சொன்னேன்னா, அதே போல் இந்த அஞ்சாம் பாயிண்ட்டு ரொம்ப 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 முக்கியமான point. Tamil previous year questions படிக்கணுமான்னு கேட்டிங்களா? தமிழ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நீங்கள் ஜிகேக்கு படிக்கிறீங்களோ இல்லையோ, தமிழுக்கு எத்தனை ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் படிக்க முடியுமோ அத்தனை ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை கையில் வச்சுக்கோங்க. எப்போ கேட்டாலும் சொல்லணும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ், ஓகேவா? எக்ஸாம் கால் ஃபார் பண்ணதுக்கப்புறம் தான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் படிக்கணும்னே கிடையாதுங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து நீங்கள் தமிழுக்கு ரெண்டு நாளைக்கு ஒருக்க, மூணு நாளைக்கு ஒருக்க எவ்வளோ கொஸ்டின்ஸ் நீங்கள் திரும்ப திரும்ப படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட மார்க்கு மற்றவங்களோட இன்க்ரீஸ் ஆகும், ஓகேவா? அதாவது இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் படிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிரிண்ட் அவுட் போட்டு நம்ம படித்தோம்னா செலவு ரொம்ப ஆகும். ஸோ பிரிண்டர் போட்டு படிக்கணும் அப்படின்னு கிடையாது. நிறையா பேர் மார்க்கெட்டில் ப்ரைவேட்டாக நிறையா பேர் ப்ரீவியஸ் கொஷின்ஸ் போடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு அகாடமி நான் சொல்கிறேன், சாய்ஸ் அகாடமியில் வந்து ப்ரீவியஸ் கொஷின்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ அதில் மூணு புக்கு வந்து தமிழுக்கு போட்டிருப்பாங்க. அந்த புக்கு நல்லாயிருக்கு. பணம் இருக்கவங்க கட்டி வாங்கிக்கோங்க, இல்லாதவங்க அவங்க யாராவது வாங்கியிருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட வாங்கி ஜெராக்ஸ் போட்டுக்கோங்க. அப்படி இல்லாட்டி செல்லே படிக்கணும்னாலும் படிச்சுக்கோங்க. ஆனால் ப்ரீவியஸ் கொஷின்ஸ் என்பது ரொம்ப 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 முக்கியம், ஓகேவா? ஸோ படிக்காமல் போயிடாதீங்க. தமிழுக்கு படிக்கணும், ப்ரீவியஸ் கொஷின் மஸ்ட்டுங்க, ஓகேவா? எப்படி படிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு இருந்தாலும் நீங்கள் படிக்கணும். இப்போ மதிப்பீட்டு தேர்வுனாலும் படிக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபஸ்ட்டு எல்லா கொஷின்ஸையும் தமிழ் படிங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, ரெண்டாயிரத்தி இருபதுன்னு இப்படி பின்னாடி இருந்து போனீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் படிச்சிங்கன்னா தமிழை நீங்கள் தொண்ணூற்றி ஏழுக்கு மேலே வாங்கலாம், ஓகேவா? தொண்ணூற்றி ஏழுக்கு மேலே கண்டிப்பாக வாங்க முடியும் ப்ரீவியஸ் கொஷின்ஸ் படிச்சிங்கன்னா. அதே போல் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் ப்ரீவியஸ் கொஷின் நல்லா கையில் வச்சுருந்தீங்கன்னா ஓல்டு புக்கு படிக்க தேவையில்ல தாங்க. கண்டிப்பாக தமிழ் ஓல்டு புக் படிக்க தேவையில்ல, ப்ரீவியஸ் கொஷின் நல்லா கையில் வச்சுருந்தீங்கன்னா. அடுத்து ஆறாவது பாயிண்ட்டு, ரிவிஷன், ரிப்பீட் ரிவிஷன். அதாவது தமிழ் எப்படிங்க ரிவிஷன் பண்ணுறது? நம்ம எல்லாருமே வந்து எத்தனை முறை படித்தாலும் புதுசாக படிக்கிற மாதிரியே இருக்கே அப்படின்னு ஃபீல் ஆகும் தமிழ் மட்டும். அதுவும் இல்லாமல் தமிழ் படித்தா டயம் ஓடிட்டே இருக்கும். அதே டயத்தில் ரொம்ப நேரம் படிக்கிற மாதிரி இருக்கும். ரிவிஷன் பண்ணோம்னா மறுபடியும் முதல்ல இருந்து படிக்கிற மாதிரிக்கு இருக்கும். ஸோ தமிழ் எப்படி ரிவிஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தமிழ் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு மூணு மணி நேரம் படிக்கிறீங்கன்னா ரெண்டு மணி நேரம் புதுசாக படிங்க, ஒரு மணி நேரம் ரிவிஷன் பண்ணுங்கள், ஓகேவா? ரெண்டு மணி நேரம் புதுசாக படிங்க, ஒரு மணி நேரம் ரிவிஷன் பண்ணுங்கள் ஏற்கனவே படித்ததை. இப்போ நீங்கள் ரிவிஷன் பண்ணுறது எப்படி அப்படின்னு நினச்சிக்கிட்டிங்கன்னா, எல்லோரும் நான் ரிவிஷன் இப்போ புதுசாக தமிழ் படிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பாடத்தை இப்போ சிக்ஸ்த்தில் ஒன்றாவது ஏழு படிக்கிறேன்னா ஒரு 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 மணி நேரம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படிக்கிறப்ப படிக்கிறோம்னா நீங்கள் செகண்ட் டைம் அந்த பாடத்தை ஐம்பது நிமிஷம் தான் படிக்கணும். தேர்டு டைம் வந்து நாற்பது நிமிஷம் தான் படிக்கணும். நீங்கள் நாலாவது டைம் படிக்கும்போது அரை மணி நேரம் அந்த ஒன்றாவது இயரை படிக்கணும். நீங்கள் அஞ்சாவது டைம் படிக்கும்போது பதினஞ்சு நிமிஷத்தில் முடிச்சிடணும். சிக்ஸ்த்து டைம் அந்த புக்கை படிக்கிறப்ப அஞ்சு நிமிஷம் தான் பார்க்கணும். ஸோ இது பேர் தாங்க ரிவிஷன் ப்ளஸ் ரிப்பீட் ரிவிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் வந்து என்ன தப்பு பண்ணுறீங்க அப்படின்னா, ஃபஸ்ட் டைம் படிக்கும்போது ஒரு மணி நேரம் படிக்கிறாங்க, பத்தாவது டைம் அந்த தமிழ் புக்கை ஃபஸ்ட் இயரில் படிக்கும்போதும் அதே ஒரு மணி நேரம் படிக்கிறாங்க. அப்போ அப்போ அதில் என்ன மாற்றம் இருக்குது, அவங்க ஏன் அதை படிக்கணும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஸோ ரிவிஷன் இப்படி தான் பண்ணணும். நான் ரிவிஷன் பண்ணுறது எப்படின்னே தனியாக ஒரு வீடியோ போடுறேன், ஓகேவா? ஸோ தமிழை வந்து ரிவிஷன் பண்ணுங்கள், ரிப்பீட்டாக ரிவிஷன் பண்ணுங்கள். தமிழ் வந்து ஈஸியாக இருக்க மாதிரி தெரியும், பட் தமிழை வந்து காலவாரி விட்டுருங்க, புரிஞ்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல மார்க் எடுக்க முடியும். அதே டயத்தில் நீங்கள் அதாவது எப்படி காலவாரினா ஈஸியாக தானே இருக்குதுன்னு நினச்சி நம்ம படிக்காமல் விடுறவங்களுக்கு காலவாரி விட்டுரும், ஓகேவா? அடுத்து டெஸ்ட்டு. டெஸ்ட்டு தமிழை பொறுத்த வரைக்கும் டெஸ்ட்டு போட்டுகிட்டே இருங்க. கிடைக்கிற எவ்வளோ கொஸ்டின் கிடைக்குதா, ஒரு நாளைக்கு ஐநூறு கொஸ்டின் கிடைக்குதா உட்காந்து டெஸ்ட்டு போடுங்க. நூறு நூறு கொஸ்டினா டெஸ்ட்டு போடுங்க. முப்பது கொஸ்டின் கிடைக்குதா டெஸ்ட்டு போடுங்க. தமிழ் மட்டும் டெய்லி டெஸ்ட்டு போட்டு போட்டு பார்த்துட்டே இருங்க. டெய்லி போட முடியாது, டூ டேஸ் ஒன்ஸு. இப்போலாம் வந்து மொதல் தான் வந்து டெஸ்ட்டு போடுறது கஷ்டம். இப்போ நிறையா அகாடமிஸ் நான் சொல்கிறேன், டெஸ்ட்டு ஃப்ரீ டெஸ்ட்டே போட்டிருக்காங்க. நானே ஃப்ரீ டெஸ்ட் போட்டிருக்கேன், புரியுதா? ஏன் ஃப்ரீ டெஸ்ட்டை போடுங்க. நான் one day to one day live test வைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஓவரால் எக்ஸாமும் ஞாயிற்றுக்கிழமை வைக்கிறோம், ஃப்ரீ டெஸ்ட் போட்டிருக்கேன். இதை போல் நிறையா யூடியூப்பில் ஃப்ரீ டெஸ்ட் போட்டிருப்பாங்க. தமிழுக்கு மட்டுமே ஃப்ரீ டெஸ்ட் போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த லைவ் டெஸ்ட்டு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நிறையா இருக்குது. தமிழுக்கு நீங்கள் இல்லைன்னு சொல்லவே முடியாது, ஓகேவா? அதனால் அவ்வளோ டெஸ்ட் இருக்கும். தமிழில் முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு நாளுக்கு ஒருக்க ஒரு நூறு நூறு கொஸ்டின், முடிஞ்ச ஒரு ஐம்பது கொஸ்டினாச்சும் நீங்கள் எடுத்து எடுத்து போட்டு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து உங்களுக்கு அந்த ஞாபகம் இருக்கும். தமிழில் வந்து டெஸ்ட்டு போட்டால் தான் மறக்காது, ஓகேவா? ஸோ டெஸ்ட்டு வந்து மஸ்ட்டுங்க. பேமெண்ட் வச்சுருக்கவங்க பெய்ட் பை ஜாயின் பண்ணால் கூட ஜாயின் பண்ணுங்கள். ஏன்னா தமிழுக்கு மட்டும் ஜாயின் பண்ணிக்கலாம் கூட, ஏன்னா அவ்வளோ முக்கியம் தமிழ் டெஸ்ட்டுன்றது. How many times, sorry எத் எத்தனை முறைன்னு போட்டுட்டேன்னா, சாரி எவ்வளோ நேரம் படிக்கணும் அப்படின்றப்பெல்லாம் மாற்றி கொடுத்துருக்கேன். எவ்வளோ நேரம் படிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் இப்போ வந்து நீங்கள் ஒரு ஃபுல் டைம் ஸ்டூடெண்ட், அதாவது ஒரு நாளைக்கு ஒரு எயிட் ஹவர்ஸ் படிக்கிறீங்க அப்படின்னா ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஆச்சு, ஆஹா சாரி ஆ த்ரீ ஹவர்ஸ் அல்லது ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஆச்சும் நீங்கள் தமிழ் படிக்கணும். இல்லை நான் ஃபோர் ஹவர்ஸ் தான் ஒரு நாளைக்கே படிக்கிறேன்னா ஒரு நாளைக்கு டூ ஹவர்ஸ் ஆச்சும் தமிழ் படிக்கணும். இன்னொரு விஷயம் கேளுங்க, எவ்வளோ நேரம் படிக்கணும் அப்படின்றதுல வேரியேஷன் ஆகும். இவ்வளோ நேரம் தான் படிக்கணும் அப்படின்லாம் கிடையாது, ஓகேவா? தமிழ் வந்து இவ்வளோ நேரம் தான் படிக்கணும்னு கிடையாது. இப்போ ஒரு இயல் ஒரு நாளைக்கு முடிக்கணும்னா உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகுதோ அந்த நேரம் தான். இப்போ இப்போ சிக்ஸ்த்து தமிழ் ஒரு இயல் படிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு அரை மணி நேரத்தில் நான் படித்து முடிச்சிடுவேன். இன்னொருத்தர் கால் மணி நேரத்தில் முடிச்சுவார், இன்னொருத்தர் ஒரு மணி நேரத்தில் முடிக்கிறாருன்னா அப்படின்றப்ப அந்த நேரம் அங்கே வந்து வேலை பார்க்காதுங்க. நம்ம இயல் தான் கணக்கு, ஓகேவா? ஒரு வாரத்துக்கு ஒரு புக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, போதுமா? இப்போ ஒரு வாரம் திங்கக்கிழமைலேருந்து வெள்ளிக்கிழமைக்குள்ளே சிக்ஸ்த்து தமிழ், அடுத்த வாரம் செவன்த்து தமிழ், அடுத்த வாரம் எயித்து தமிழ், இப்படி படிச்சுட்டே வாங்க. திரும்ப திரும்ப ரிவிஷன் பண்ணிகிட்டே போங்க. இதுவே வந்து தமிழுக்கு போதும். ஸோ ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்து நினைக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நான் சொன்ன இந்த எட்டு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணி படிச்சிங்கன்னா கண்டிப்பாக தொண்ணூத்தாறுக்கு மேலே எடுக்க முடியும், உறுதியாக எடுக்க முடியும். இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், வெற்றி கண்டிப்பாக. டூ மந்த்ஸ்லேயே இப்போ இதே மாதிரி நீங்கள் படிச்சீங்கன்னா கூட வேணாம், ஒரு ஒன் மந்த்ஸ் இந்த மாதிரி நான் சொன்ன இந்த முறையில் படிங்களேன், உங்களுக்கு வந்து மாற்றம் கண்டிப்பாக தெரியும். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான வீடியோ. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து பயனடையட்டும். ஓகேவா? Thank you.